வணக்கம் நண்பர்களே, நமது Coin Hub Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, நாணயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Coin Hub Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, லைக் செய்ய, ஷேர் செய்யவும். இன்று நாம் அரிதான நாணயங்கள் வரிசையில் 1 ரூபாயில் வெளிவந்த ப்ளஸ் காயினை பற்றி தான் நாம் அதனுடைய முழு விவரங்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த 1 ரூபாய் காயின் அரசாங்கத்தால் 2004ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரை அச்சிடப்பட்டு மக்களின் பொது புழக்கத்திற்காக விடப்பட்டது நண்பர்களே. இந்த நாணயம் வெளியிடுவதற்கான நோக்கம் நமது இந்திய நாடு பலதரப்பட்ட கலாச்சாரங்களையும் பலதரப்பட்ட மொழிகளையும் பலதரப்பட்ட பண்பாடுகளையும் கொண்ட ஒரு சிறந்த ஜனநாயக நாடு. எனவே இதனை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற நோக்கத்திற்கு இந்த ப்ளஸ் குறியீடு போட்ட 1 ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது நண்பர்களே. இதில் அச்சிடப்பட்டிருக்கும் ப்ளஸ் குறியீடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. அது என்னவென்றால், ப்ளஸ் நமது நாட்டின் 4 திசைகளையும் குறிக்கும். இதில் 4 பக்கத்திலும் உள்ள புள்ளிகள் நமது நாட்டில் 4 திசைகளில் வாழும் மக்களை குறிக்கிறது. இது மக்களை உணர்த்த வேண்டும் என்பதனால் வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என்பதற்காக இதனுடைய வலியுறுத்தும் நோக்கத்துடன் தான் இந்த ப்ளஸ் சிம்பிள் போடப்பட்டுள்ளது. இதனை நம்ம யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று நம்ம சொல்லுவோம். இந்த நாணயத்தின் தன்மை என்ன என்று பார்த்தால், இந்த நாணயம் FFS என்ற துருப்பிடிக்காத ஸ்டீல் உலோகத்தால் ஆனது. இதன் எடை என்று பார்த்தால் 4.85 கிராம். இதன் சைஸ் 25 mm. இதன் வடிவம் வட்ட வடிவமானது. இதன் எட்ஜ் ஓர விளிம்பு பிளைன் எட்ஜ். இந்த நாணயம் மொத்தம் 3 வருடங்கள் அச்சிடப்பட்டு வெளிவந்துள்ளன. எந்தெந்த வருடங்களில் எந்தெந்த நாணயம் நாணயசாலையில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பற்றியும் அதன் நாணயத்தில் எந்த மின்ட்டுகளில் வேல்யூவையும் பார்ப்போம். முதலில் 2004ஆம் ஆண்டு அச்சிடப்பட்டு வெளிவந்த நாணயங்கள் ஒரே நாணய சாலையில் மட்டும்தான் அச்சிடப்பட்டுள்ளது. அதாவது மும்பை நாணய சாலையில் மட்டும்தான் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டன. எனவே இதன் மதிப்பு என்னவென்று பார்த்தால் டைமண்ட் குறியீடு இருக்கும். இதனுடைய மதிப்பு என்னவென்று பார்த்தால் குறைந்தது 500 ரூபாயிலிருந்து 2500 ரூபாய் வரை உள்ளது நண்பர்களே. அதாவது 2004ஆம் ஆண்டு டைமண்ட் குறியீடு போட்டிருக்கும் இந்த நாணயம் ரேர் நாணயமாக உள்ளது, அரிதான நாணயமாக உள்ளது. எனவே இந்த நாணயம் இந்த வருடம் சேமிப்புக்கு உகந்த நாணயமாக உள்ளது நண்பர்களே. 2005ஆம் ஆண்டு மொத்தம் 4 நாணயச்சாலை அச்சடிக்கப்பட்டு வெளிவந்துள்ளது. இதில் நொய்டா புள்ளி குறியீடு இருக்கும். இந்த நாணயம் ஸ்கேர் கேட்டகரி உள்ளது. இதன் மதிப்பு என்னென்று பார்த்தால் 10 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரை தான் உள்ளது நண்பர்களே. அடுத்து 2006ஆம் ஆண்டு வெளிவந்த நாணயங்களில் நொய்டா மின்ட், அதாவது புள்ளி குறியீடு இருக்கும் இந்த மின்ட்டில் வெளிவந்த நாணயம்தான் ரேரிட்டி என்று பார்த்தால் ஸ்கேர் கேட்டகரியில் உள்ளது நண்பர்களே. இதனுடைய மதிப்பு என்னவென்று பார்த்தால் 15 ரூபாயிலிருந்து 150 ரூபாய் வரை தான் உள்ளது நண்பர்களே. நாம் மேலே சொன்ன விவரங்கள் அனைத்தும் 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புத்தகத்தின் மதிப்புகளே. இந்த 2025ஆம் ஆண்டு மதிப்பு நாணய புத்தகம் இன்னும் வெளிவரவில்லை. எனவே இதனுடைய மதிப்புகள் இந்த ஆண்டு மாறி அச்சிடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உள்ளன நண்பர்களே. எனவே நாணயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Coin Hub Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, லைக் செய்யும் நண்பர்களே. வீடியோ பார்த்த எனது அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.